அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக அற்புதமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் வந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துடைய கனவுகளாக இருக்கும். அந்த கனவுகள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியடையாத ஒரு சூழலாக வந்து நமக்கு அமைஞ்சிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரக்தியாகவே வந்து காணப்படும். இப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்னா இந்த வளர்பிறை காலங்களில் இரவு நேரத்தில் சந்திர தரிசனம் செய்ய மனக்குழப்பங்கள் நீங்கும், உடல் நோய்களும் நீங்க சந்திர தரிசனத்தை வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களானது கனவுகளாகவே வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்ற பாதையில வந்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நாளை தினத்தில் வந்து செய்யுங்க. இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீர்கள். இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம் செய்வது மிகவும் ஒரு சிறந்த ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இந்த சந்திர தரிசனத்தை நம்ம எப்படி செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு நம்ம இந்த தரிசனத்தை வந்து செய்து கொள்ளணும், எந்த நேரத்தில் செய்ய போகிறோம், இது போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்ய நமக்கு ஆயுள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. சந்திரன் இரவு வேலைக்கு அதிபதி என்பதனால இன்றைய தினம் இரவு வந்து பார்த்திங்கன்னா பிறை சந்திரனை தரிசனம் செய்தால் மனக்குழப்பங்கள் நீங்கும். நமது உள்ளங்கையில் சில்லறை நாணயத்தை வைத்து வணங்க செல்வ வளங்கள் வந்து பெருகுமாம். மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் என்பார்கள். சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடும் இந்த பிறை தெய்வீக சின்னமாகும். காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையுமே கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்கே பெரியவர்கள் இதை வந்து காண வேண்டும் என்று கூறினார்கள். ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருந்தால் அவர்கள் அமாவாசைக்கு பின்னர் வரக்கூடிய துவிதியை திதியில் விரதங்கள் இருக்க வேண்டும். விரதம் இருந்த பின்னர் மாலை நேரத்தில் சந்திர தரிசனத்தை வந்து செய்ய வேண்டும். சந்திரன் நல்ல நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் இருந்தால்தான் கவலை இல்லை. பலம் குன்றிய சந்திரன், கிரகண தோஷம், சந்திரனோட சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் நீசமாக உள்ள அமைப்பு இருப்பவர்கள் சந்திர வழிபாடுகள் வந்து அவசியம் செய்ய வேண்டும்.
மனக்குழப்பங்கள் ஏற்பட ஜோதிட ரீதியாக காரணங்கள் உள்ளன. ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னம், மூன்றாம் இடம் சந்திரன், சூரியன் ஆகியவை நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகரினுடைய எண்ணங்கள் நூறு சதவீதம் வந்து பலிக்கும். நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையுமே வந்து சாதிக்கும் வல்லமை படைத்தவராக அந்த ஜாதகர் வந்து இருப்பார்கள். அவருடைய எண்ணங்களும் வலிமை கொண்டதாக இருக்கும். ஜாதகத்தில் மனோகாரகன் எனப்படக்கூடிய சந்திரன் வலிமை குறைவதனால மன ரீதியான பாதிப்புகளும் வந்து இருக்கும். சந்திரன் மறைவானது லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ எட்டில் சந்திரன் மறைந்தால் கடுமையான மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்துங்க. சந்திரனுடன் சனி, ராகு, கேது இணைந்திருந்தாலோ அஷ்டமாதிபதி பாதகாதிபதியுடன் வந்து சந்திரன் சம்பந்தம் பெற்றிருப்பதனாலோ கடுமையான மன உளைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படும். சனி சந்திரனுடைய சேர்க்கை, சனியும் சந்திரனும் சப்தம பார்வை, பாகை முறையில் சனி சந்திரன் நெருக்கங்கள் ஆகியவை முதன்மையான மனக்குழப்ப கிரக அமைப்பாகும். சந்திராஷ்டம நாளில், அதாவது கோச்சக்கார சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு எட்டில் மறையும் போது அல்லது ராகு கேது சனியை வந்து கோச்சார சந்திரன் தொடும் பொழுது மன ரீதியான பாதிப்புகள் நிச்சயம் உண்டு. கோச்சார ராகு கேது சனி சந்திரனுடன் சம்பந்தம் பெறும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தஷ்டம சனி, கண்டக சனி, ஜென்ம ராகு கேது ஆகிய காலகட்டங்களில் மனோரீதியான வந்து பாதிப்புகள் அதிகம் உருவாகும். ராசியினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிதுனம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திரனால வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியான பாதிப்புகள் இருக்கும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது சனி, புதன், ராகு, கேது ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மன அழுத்தங்கள் மிகுதியாக இருக்கும். குறிப்பாக சனி புதனினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதிப்புகள் மிகுதியாக இருக்கும். புதன், சந்திரன், சனி நீச்சம் அடைவதனாலும் கடுமையான மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி நீச்சம் அஸ்தமனம் அடைந்து ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்து இருந்தால் மனக்குழப்பமும் கோழை மனதாகவும் இருப்பார்கள். அதே போல பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான ஐந்தாம் அதிபதி நீச்சம் அஸ்தமனம் அடைந்து மூன்றாம் அதிபதியுடன் வந்து சேர்ந்திருந்தால் எவ்வளவு தைரியமானவராக இருந்தாலும் தான் எடுக்கக்கூடிய முடிவு சரியானதாக வந்து இருக்குமா, இந்த மாதிரி போன்ற மனக்குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். லக்னத்தில் சனி, ராகு, கேது அஷ்டமாதிபதி இருந்தாலோ அல்லது பார்வை சேர்க்கையானது பெற்றாலோ அல்லது லக்னாதிபதியுடன் சனி ராகு கேது இணைந்தாலோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியுடன் வந்து அமர்ந்தாலும் மன ரீதியான பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஜனனகால ஜாதகத்தில் அதிக வக்ர கிரகங்கள் இருந்தாலும் மன அழுத்தங்கள் உண்டாகும்.
ஒருவருடைய ஆழ்ந்த சிந்தனை ஆழ்மனதை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் ராகு கேது மற்றும் சனியுடன் இணைந்திருந்தாலோ சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் வந்து சூரியன் மறைந்தவர்கள், அஷ்டம பாதக அதிபதியோடு சூரியன் சம்பந்தம் பெற்றவர்கள் மன விரக்தியை வந்து அதிகம் சந்திப்பார்கள். அதே போல மூன்றாம் இடத்தில் பாவ கிரகங்களான சூரியன் செவ்வாய் இருந்தால் அந்த நபர் மன தைரியங்கள் கொண்டவராக வந்து இருப்பார்கள். சுப கிரகங்கள் அதிகம் வந்து மிகுதியாக இருந்தால் சிறிய விஷயத்திற்கு கூட அதிகமாக யோசித்து பெரிதாக மனக்குழப்பத்தை வந்து ஏற்படுத்துவார்கள். மூன்றாம் நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு நினைவாற்றலும் அதிகரிக்கும், மனக்குழப்பங்களும் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். அதே போல் சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் வந்து பார்த்திங்கன்னா காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை வந்து சுற்றி மீண்டும் ஒரு முறை வந்து பிறை தரிசித்து வணங்க வேண்டும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் வந்து ஏற்படும். அதே போல் சந்திரன் இரவு வேலைக்கு அதிபதி என்பதனால இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா இரவு சந்திர தரிசனம் வந்து செய்தால் மனக்குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கும். அதே போல் பய உணர்வுகள் மிகுதியாக உள்ளவர்கள் இந்த பிறை தரிசனத்தை வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் வெண்ணிற மலர்களால் சிவபெருமானையும் அம்பிகையையும் வழிபட வேண்டும். மேலுமே உங்களுடைய வேண்டுதலானது உடனே பலிக்க பிறையை பார்க்கும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உச்சரித்தாலே போதுமானது. வெள்ளி பிறை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம பார்ப்பதன் மூலமாக வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷங்கள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே செல்லும் என்று சொல்லப்படுது. அமாவாசை தினத்திலிருந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனத்தை தான் பிறை தரிசனம் என்று சொல்வோம். பிறை நிலவு படிப்படியாக எப்படி வளர்ந்து கொண்டே செல்கிறதோ அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் படிப்படியாக முன்னேற்றமும் வளர்ந்து கொண்டே செல்லும் என்பது ஐதீகம். இதற்காக தான் பிறை நிலவை தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வைத்துள்ளார்கள். நிலவு வந்து பார்த்திங்கன்னா சரியாக மாலை ஆறு முப்பது மணியில இருந்து ஏழு மணிக்குள் சில நிமிடங்கள் மட்டுமே வந்து தெரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறை நிலவானது தெளிவாக வந்து தெரியும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறை நிலவு தெளிவாக வந்து தெரியாது, மேகங்களுக்கு இடையே மறைந்திருக்கும். பரவாயில்லை, பிறை நிலவு தெரிந்தாலும் தெரியவில்லை என்றாலும் மூன்றாம் பிறை அன்று நீங்கள் இந்த வேண்டுதலை மாலை ஆறு முப்பது மணிக்கு வெட்ட வெளியில் வந்து செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டின் மொட்டை மாடிக்கு அல்லது பால்கனிக்கு அல்லது கொல்லை பக்கமோ வாசல் பக்கமோ எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, ஆகாயம் உங்களுக்கு தெரியும்படி வந்து பார்த்துக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போல பிறை நிலவு தரிசனத்தை வந்து செய்துக்கோங்க. பிறை நிலவை தரிசனம் செய்யும்போது உங்களுடைய கையில் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி நகை அல்லது தங்க நகையை வந்து வைத்து கொள்ளலாம். அது மிக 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 சிறப்பானது. இது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டுமாவது கையில் வைத்து கொள்ளுங்கள். நாணயம் வைத்திருந்தால் தரிசனத்தை முடித்துவிட்டு அந்த ஒரு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கற்பூரம் வாங்கி கொடுத்து விடலாம், அல்லது உண்டியலிலும் நீங்கள் போட்டு விடலாம். இந்த மூன்றாம் பிறை நிலவை வந்து சந்திரமௌலீஸ்வரர் என்றும் சொல்வார்கள். இந்த பிறை நிலவை தன்னுடைய தலையில் வந்து சூடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானை நம் மனதார நினைத்து கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் அனைத்தும் நம்மை கடந்து போக வேண்டும் என்று நினைத்து நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதை மனதார பிரார்த்தனையை வந்து செய்து கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை கண்களை மூடி தியான நிலையில வந்து உச்சரிக்க வேண்டும். ஒரு இடத்தில் அமர்ந்து பிறை நிலவை வந்து பார்த்தபடி உச்சரிக்க முடியும் என்றால் இன்னும் மிகவும் சிறப்பானது. அமர முடியவில்லை என்றால் நின்று கொண்டு இந்த கைகளை ஏந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு முறை அந்த மந்திரம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரத்தையும் சொல்லி அந்த ஒரு ரூபாய் நாணயங்களையும் வைத்து உங்களுடைய வேண்டுதலை வந்து பார்த்தீங்கன்னா வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம என்ற இந்த மந்திரத்தை மறக்காம வந்து சொல்லி உச்சரித்து உங்களுடைய வேண்டுதலை வைத்துக் கொள்ளுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.